வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆட்டம் டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் ரோட்டா சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இருபத்தி ஆறு ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஐந்து மணி நேரம் ஓடிருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது வண்டி பார்த்திங்கன்னா சேரோடாத வண்டிங்க வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டிக்கூடவே பார்த்திங்கன்னா கோமதி இருபது பிளேடு ரொட்டவேட்டர் இருக்குதுங்க பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மினி டிராக்டர் செட்டோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்